தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருந்து விலகலாம் அல்லது கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. தமிழக முதல்வரும் அதிமுகவின் சசிகலா தரப்பு ஆதரவாளருமான எடப்பாடி பழனிசாமியை சமீப காலமாக TTV தினகரன் புறக்கணித்து வருகிறார். அண்மையில் நடந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூட தினகரன் தனியாகத்தான் பேட்டியளித்தார். இந்த நிலையில் ஆர் கே நகர் தொகுதியில் நடைபெறும் இடைத்தேர்தலில் போட்டியிடும் தினகரன் ஒருவேளை வெற்றி பெற்றால் தமிழகத்தின் முதல்வர் பதவியை கைப்பற்றி விடுவார் என கூறப்படுகிறது. இதனால் முதல்வர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எடப்பாடி தன்னுடைய சமூகத்தினரின் ஆதரவை திரட்டி வருவதாக கூறப்படுகிறது. தினகரன் முதல்வர் பதவியை கைப்பற்ற நினைத்தால் அதிமுகவில் இருந்து விலகல் அல்லது அதிமுகவை கைப்பற்றும் நடவடிக்கையில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபடலாம் என்று பரபரப்பாக பேசப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.